நபரை என்ன செய்யணும்? தேசத்தில் அதிபதியா கொண்டு வரணும், அதிகாரியா கொண்டு வரணும். கடவுள் முடிவெடுத்து தீர்க்கதரிசியை அனுப்புகின்றார்.
ஹalleluya.
அங்கே தாவீது என்கிற ஒரு மனிதனுடைய வீட்டுக்கு இந்த தீர்க்கதரிசி வருகிறார். இவனா ஐயா, இவனா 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 அப்படின்னு தாவீதினுடைய தகப்பன் தாவீதின் உடன் பிறந்த சகோதரர்களை தீர்க்கதரிசி முன்பதாக நிறுத்தி நீங்க பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு தீர்க்கதரிசி கிட்ட சொல்றாப்புல. சொன்னா இவனா இல்ல, இவனா இல்ல, இவனா இல்ல, வேற யாரு? வேற யாரோ ஒருத்தன் இருக்கான், அவனைத்தான் ஆண்டவர் அதிகாரியா வைக்கணும்னு ஆசைப்படுறாரு, அதற்காகத்தான் அபிஷேகம் பண்றதுக்கு என்ன செஞ்சிருக்கேன், நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் தீர்க்கதரிசி மூலமாய் தாவீதை தெரிந்து கொண்டார்.
ஹalleluya.
அன்னைக்கு விசேஷ ஒரு எண்ணெயினாலே தாவீதை அபிஷேகம் பண்ணி அவனை அந்த யுத்த களத்திலே என்ன செய்றாங்க, இறக்குறாங்க. இறக்கும் பொழுது ஆண்டவர் அவனுக்கு ஒரு கட்டளை கொடுத்தார். ஆண்டவர் அவனுக்கு ஒரு கட்டளை கொடுத்தார்.
கட்டளை
என்ன கட்டளை கொடுத்தாரு? நான் சொல்றதை தான் நீ செய்யணும், நான் சொல்றதை தான் ஆமா, ஒரு மிகப்பெரிய மாமிசமால கிட்டத்தட்ட 9 அடி இருப்பான் அவன்.
செய்யணும்.
அவன் பேர் கோலியாத்து. அந்த கோலியாத்தை வீழ்த்துவதற்கு மிகப்பெரிய ஆயுதங்கள்லாம் வேணும். சாதாரணமாக அடிச்சு கொன்ற முடியாது. நம்ம புத்தியில் அப்படி நினைப்போம். ஆனால் ஆண்டவர் அந்த தாவீதுக்கு சொல்லுகிறார், நீ கல்லை தான் எடுத்துட்டு போகணும், சின்ன கல்லை தான் எடுத்துட்டு போகணும், நான் சொல்ற மாதிரி தான் நீ செய்யணும், இஷ்டமா? சரிங்க ஆண்டவரே அப்படின்னு அவன் என்ன செஞ்சான்? கீழ்ப்படிந்து அந்த கொஞ்சம் சின்ன விஷயத்துக்கு அவன் கீழ்ப்படிந்து அன்றைக்கு ஆண்டுடைய சித்தத்தை அவன் செய்வதற்கு அடி எடுத்து வச்சான் பாருங்க, முத அடி. அந்த அடி கோலியாத்துக்கு மரண அடி.
ஹalleluya.
ஹல்லேலூயா. அந்த கோலியாத்துக்கு விரோதமா ஏவப்பட்டிருந்த பிசாசுக்கு மரண அடி.
ஹalleluya. ஹalleluya.
இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமா ஏவப்பட்டிருந்த பிசாசுக்கு மரண அடி.
ஹalleluya.
அதுக்கப்புறம் எத்தனையோ யுத்தங்கள் வந்துச்சு. சவுல் செத்து போயிடுறாரு, தாவீது அரியணையில உட்கார்றாரு. தாவீது போகிற எல்லா யுத்தங்களிலும் தாவீதுக்கே வெற்றி கிடைக்க பண்ணுகிறார். காரணம், அன்றைக்கு முத முதல்ல கர்த்தருடைய வார்த்தைக்கு கொஞ்சம் போல விஷயத்தில் அவன் கீழ்ப்படிஞ்சதுனால ஆண்டவர் அவனை கைவிடாமல் அவனை அதிகாரியாகவே வைத்து கொண்டு போனார்.
ஹalleluya.
அந்த தாவீதுக்கு பிறகு அவனுடைய பிள்ளைகளான எல்லாரும் என்ன செஞ்சாங்க? மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொண்டார்கள். அதுல ஒண்ணுதான் சாலமோன். சாலமோன் மூலமாக தான் தேவனுடைய ஆலயம் கட்டப்பட்டது.
ஹalleluya.
சொல்லுங்களேன்.
Hallelujah.
அப்ப தாவீது தன்னை அனுப்புகிற எவ்விடத்துக்கும் போய் புத்தியாய் காரியத்தை நடப்பித்ததினால் சவுல் அவனை யுத்த மனுஷரின் மேல் அதிகாரி ஆக்கினான் என்று சொல்லி 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே நாம் பார்க்க முடிகிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
முதல்ல புறஜாதியான மனிதன் மூலமாக ஒரு அதிகாரம் யோசேப்புக்கு கிடைச்சிச்சு. இப்ப ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட நபராயிருந்த சவுல் என்கிற அவன் கடவுளால் மீண்டும் ஏற்படுத்தப்பட்ட ராஜாவான தாவீதுக்கு இங்கே என்ன செய்கிறார்? ஒரு அதிகாரத்தை கொடுக்கின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
ஆமா, இரண்டாவது அதிகாரத்துக்கு பேரு கீழ்ப்படிதல். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
முதல் அதிகாரத்துக்கு பேரு பரிசுத்தம். இரண்டாவது அதிகாரத்தை எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னா கீழ்ப்படிதல் மூலமாய் கிடைத்தது. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.